அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை கூட்டு செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். துவரம்பருப்பு ஒரு கப்பு, ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் பத்து, கொஞ்சம் பூண்டு, முருங்கைக்கீரை கொஞ்சம் கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து துவரம்பருப்பை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பில் பூண்டு ஆறு போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு சவுண்டு வரட்டும். இன்னொரு பாத்திரம் எடுத்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு அடுத்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம்ல அதை போட்டுக்கலாம். போட்டு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு தக்காளி அறுத்து வச்சுருக்கோம்ல அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போட்டு வதக்கணும். வெங்காயத்தோட நல்லா வதக்கிட்டு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் இந்த முருங்கைக்கீரை கூட்டை செஞ்சிடலாம். இப்போ அடுத்து முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன்ல அதை போட்டுக்கலாம். எல்லா முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரை போட்டு கொஞ்ச நேரத்தில் எப்படி வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து துவரம்பருப்பு வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். துவரம்பருப்பு வெந்துருச்சு. இப்போ துவரம்பருப்பை எடுத்து இந்த முருங்கைக்கீரையில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பருப்பு நல்லா திக்காக இருக்குது. கீரையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி கீரையை வேக வைக்கணும். பருப்போடு சேர்ந்து கீரையை வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இப்போ எப்படி குழவா வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த கூட்டை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம், தக்காளி, கீரை மட்டும்தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம் இந்த முருங்கைக்கீரை கூட்டை. முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பறித்து இந்த மாதிரி கூட்டு பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அயன் இருக்குது, ப்ரோட்டீனு, ஃபைபர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் முருங்கைக்கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ரெண்டு தடவையாவது முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் சூடு வந்த பிறகு கடுகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கீரையில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், சுவையான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமே பண்ணிடலாம் இந்த கூட்டை. அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை கிடச்சிச்சின்னா உடனே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Safeenasafi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.